இருக்கிற இந்த சங்கத்துடைய பகுதியுடைய பொறுப்பாளர் அன்பு தோழர் சிவா அவர்களே, இங்கே முன்னிலை பொறுப்பு வகித்திருக்கிற தோழர் ஏழுமலை அவர்களே, தோழர் குமார் அவர்களே, தோழர் PK Venkatesan அவர்களே மற்றும் இருக்கின்ற தொழிலாளி வர்க்கத்தைச் சார்ந்த தோழர்களே, ஓய்வு பெற்ற சங்கத்தில் வந்திருக்கின்ற அண்ணா தொழிற்சங்க மையத்துடைய தலைவர்களே, இந்த கூட்டத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரை நிகழ்த்த வந்திருக்கின்ற போக்குவரத்து ஊழியர் சங்கத்துடைய மண்டல பொறுப்பாளர் அன்பு தோழர் சேகரன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வட்டார செயலாளர் அன்பு தோழர் லட்சுமணன் அவர்களே, நகர செயலாளர் தோழர் சரவணன் அவர்களே, மீனவ சங்கத்துடைய பொறுப்பாளர் தோழர் சதீஷ் அவர்களே, தெங்கு மசூ சங்கத்துடைய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய தொழிற்சங்க மையத்தின் சார்பாக புரட்சி கலந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி, இன்றைக்கு திமுக அரசாங்கம் ஏறக்குறைய அவருடைய ஆட்சி நிறைவு பெற இன்று 4வது வருஷம் அவங்க அடியெடுத்து வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அனைத்து குறைகளையும் தீர்த்துருவோம், அது போக்குவரத்தா இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து உள்ளாட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, ஊரக வளர்ச்சித்துறையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அனைத்து துறைகளுக்கும் அன்னைக்கு பார்த்து சொன்னா, ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி எல்லாரும் தேர்தல் வாக்குறுதியில 100 நாள்ல வந்த 3 மாசத்துல முடிப்பேன்னு சொல்லி இந்த நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறையில வேலை செய்கின்ற லட்சோப லட்ச ஊழியர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் வாக்களித்தோம். நம்பிக்கைதான் குறிக்கோள் என்ற அடிப்படையில நாம் வாக்களித்து வாக்க வாங்கினாரு. யாரு இன்னைக்கு ஆட்சியில பார்த்தீங்கன்னா உக்காந்துக்கினாரு. என்ன பண்ணாரு? உடனே அண்ணா திமுக ஆட்சி சரியில்லைன்னு சொல்லிதான் திமுக ஆட்சியை வர வச்சோம். அண்ணா திமுக ஆட்சியில 8 தீர்மானங்களை போட்டாங்க. அது சரியில்லைன்னு சொல்லி கொடி பிடித்து கோஷம் போட்டது இந்த தொழிலாளர் சங்கம். இதை பார்த்து சொன்னா இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதை தொடர்ந்து நடத்துறான். அது சரியில்லைன்னு சொல்லிதான் நாம் வந்து இன்றைக்கு இந்த போராட்டங்களை நாம் நடத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, 25,000 தொழிலாளர்களை கான்ட்ராக்ட் லேபர்களை வந்து நிரந்தரப்படுத்தணும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தணும். ஒரு தொழிலாளி இன்றைக்கு வீட்டுக்கு போனான்னு சொன்னா அவனுக்கு ஈபில பாத்தீங்கன்னா அனைத்து ராஜாவோட மரியாதை கொடுத்து ஒரு பண முடிப்பே கொடுத்து அனுப்புவாங்க. இங்க பாத்தி சொன்னா தான் உழைத்து உழைப்பை தன் உழைப்பிலிருந்து நிறுத்தி வைத்த பணத்தை என்ன பண்றேன்னு சொன்னா எல்ஐசிக்கும் மத்தத்துக்கும் வந்து இந்த போக்குவரத்து வந்து கொடுத்துட்டு அவர் வெறும் கையாட அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு 110 மாதங்கள் ஒரு குடும்பத்தில் ஒருவன் வந்து எந்தவித பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் அவன் குடும்பம் எப்படி பிழைக்கும்? முதல்வர் தான் சொன்னாரு, நான் வீட்டுக்கு போகும்போது இதெல்லாம் வந்து சரி பண்ணணும்னு சொன்னாரு. ஆட்சி மாறிச்சு, காட்சி மட்டும் இன்னும் மாறாம இருக்கிறது. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சொன்ன கோரிக்கையை நிறைவேறவிட்டால் வருகின்ற 26ஆம் தேதி நடக்கிற போராட்டம் அல்ல, என்னுடைய போராட்டம் தொடரும் தொடரும் என்று கூறி இந்த போராட்டத்தை வாழ்த்து விடைபெறுகிறேன்.
போதும் விடு. நீ அது ஃபோட்டோ மட்டும் எடுங்க.
நன்றி தோழர்களே.
வாங்க, அடுத்து நீங்கள் பேசுங்க வாங்க.
இல்லை தோழர், நான் பேசல.